Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionsல பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே saree தான் நமக்கு இன்றைக்கி sales வந்திருக்கு. நிறைய மெசேஜ் என்ன வந்துருந்துச்சுன்னா, இந்த மாதிரி பிளெயின் saree தான் நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த Georgette saree. So உங்களுக்காகவே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் இப்போ என்னென்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராவாக வந்துருந்துச்சு ப்ளவுஸு. இப்போ அந்த மாதிரி கான்ட்ரா கிடையாது. சாரியை பார்த்தீங்கன்னா முந்தியில் வந்து டிசைன்ஸ் இருக்காது, இந்த மாதிரி வெறும் டசல்ஸ் மட்டும் தான் இருக்கும். செமையாக இருக்கும். Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைனிங் கொடுத்துருப்பாங்க. லைன் அழகாக saree அந்த ஒர்க் ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்திருக்க ப்ளவுஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னா இங்க பாருங்கள், சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உள்ளெல்லாம் வந்து இந்த சமைக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லேஸ் ஒர்க்கு, பாடி ஃபுல்லாகவே நல்லா பாருங்கள். இந்த த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு டிசைன்ஸும் கொடுத்து ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அட்டகாசமான இந்த saree. இந்த saree கூட இந்த நீங்கள் ப்ளவுஸை வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த சாரியோட இந்த ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். சாரியுமே வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. நல்ல ஃபேட் ஆனவங்களும் நீங்கள் கட்டக்கூடியதான அருமையான saree. இதில் வந்து மொத்தம் ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு சாரிக்கான ப்ளவுஸை உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இது வந்து ஸ்லீவுக்கு உங்களுக்கு வரும், இந்த வரைக்கும் ஸ்லீவுக்கு வரும். நல்ல லெங்க்த்தாக வச்சு நீங்கள் தைக்கக்கூடியதான சூப்பரான saree. இதான் வந்து சாரியோட உங்களுக்கு கேட்லாக். செம சூப்பராக இருக்கும் saree. உங்களுக்கு சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் டென் ருபீஸ் தான். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். இதில் என்னென்ன கலர்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஏன்னா ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டியதில் பிளெயின் சாரீஸு என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். எல்லா கலருமே உங்களுக்கு அழகாக இருக்கும். அழகான ஒரு கிரே கலர் பாருங்கள். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் தான் வந்து உங்களுக்கு highlight. So four ten rupees தான் இந்த saree. So miss பண்ணாமல் உங்கள் ஆர்டர் வந்து Glad Fashion W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து உடனே நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்தோடனே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், சாரீக்கு அந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி போடும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது அழகான ஒரு லெமன் எல்லோ. எல்லாமே லைட் கலர்ஸ், நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ், லைட் கலர்ஸ் தான். நம்மகிட்ட ஆறு கலர்ஸையும் வந்து டிஸ்பிளே பண்ணியாச்சு. இந்த சாரியில் உங்களுக்கு எந்த saree வேணுமோ உடனே வந்து நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.